இந்த இந்திய திரைப்பட விழா 2023ற்கு
என்று வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு இந்த படத்தை மிக சிறப்பாக ஏற்றி பரிசுக்குரிய படமாக ஆக்கிய இயக்குனர் வரவேற்கின்றோம். மேலும் செய்தித்துறை சார்பாக என்று வரவேற்கின்றோம். இந்த விழா சிறப்பிக்க பல உதவிகள் புரிந்த.
இனிய நல்வரவினை தெரிவிக்கிறார். தொடர்ந்து விழாவிற்கு வருகை தினம் புதுச்சேரி ரசிகர் பெருமக்கள் மத்தியில் அரசின் பெருமை மிகு சிறந்த திரைப்பட விருதை பெற வருகை புரிந்திருக்கும் குரங்கு பெடல் திரைப்படத்தின் இயக்குனர் கமலக்கண்ணன் அவர்களை மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கேட்டுக்கொள்கிறோம். இதோ இப்பொழுது நாம் அனைவரும் ஆவலோடு காத்திருக்கும் அந்த இனிய நிகழ்வு விருது வழங்கும் நிகழ்வு. நல்ல திரைப்படங்கள் மிகச்சிறந்த அங்கீகாரத்தை எப்பொழுதும் பெற தவறுவதில்லை. அதிலும் குறிப்பாக புதுச்சேரி அரசு திரைப்பட விழா மிகச்சிறந்த திரைப்படத்திற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றது. இந்த திரைப்பட விழாவில் இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையினை புதுச்சேரி அரசின் சார்பாக செய்தி மற்றும் விளம்பரத்துறையினருக்கு இந்திய திரைப்பட விழாவில் மக்கள் முன்னிலையில் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். சங்கரதாஸ் சுவாமிகள் பெயரில் இனியதொரு விருது நினைவினையும் நினைவு பரிசினையும் நாங்கள் வழங்கி கௌரவிக்கின்றோம். இந்த திரைப்படத்திற்கான மூல கதையினை வழங்கிய சைக்கிள் என்கின்ற அற்புதமான சிறுகதையின் படைப்பாளர், திரைப்பட இயக்குனர், வண்ணத்து பூச்சி என்னும் திரைப்படத்திற்கான தமிழ் அவர் தம் பாராட்டினை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். விழா அரங்கிற்கு இந்த திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் திரு சுமி பாஸ்கரன் ஐயா அவர்களும் வருகை. அங்கீகாரமாக நடிகர் சிவகார்த்திகேயன் அவரது தயாரிப்பில் வெளிவந்த குரங்கு பெடல் திரைப்படத்திற்கான விருதினை வழங்கி சிறப்பித்தோம். இதோ மேடையில் மூல கதையினை வழங்கிய எழுத்தாளர் திரு ராசி அழகப்பன் ஐயா அவர்களும் திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் திரு பாஸ்கரன் அவர்களையும் இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி தமது இனிய பாராட்டினை வழங்குகின்றார். ஒரு நல்ல கதாசிரியராக, பத்திரிகையாளராக, இயக்குநராக திரு ராசி அழகப்பன் ஐயா அவர்களும் இந்த புதுச்சேரியின் சார்பாக வழங்கப்படும் எங்களுடைய இனிய நல்வாழ்த்துக்களை பெற்று கௌரவிக்கின்றார். விருதுகளில் ஒரு சிறந்த திரைப்படத்தை வழங்கியதற்காக ரசிகர்கள் சார்பாகவும் திரைப்பட ஆர்வலர்கள்